தமிழகத்தில் திமுக கடந்த 2021ஆம் ஆண்டு ஆட்சியை பிடித்தது. 4 வருடங்கள் முடிவடைந்து 5வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கவுள்ளது. இந்த 4 வருட காலத்தில் பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அமைச்சரவையிலும் 5 முறை மாற்றங்களை சந்தித்திருக்கிறது. இந்நிலையில் அமைச்சரவையில் புதிதாக உதயநிதி, TRP ராஜா, சேலம் ராஜேந்திரன், கோவி செழியன் ஆகியோர் இணைந்துள்ளார்கள். அமைச்சர்களாக இருந்த மனோ தங்கராஜ், மைதீன் கான் நீக்கப்பட்டார்கள். நீதிமன்ற வழக்கால் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி அமைச்சர் பதவியை இழந்து மீண்டும் தற்போது அமைச்சர்களாக தொடர்கிறார்கள். இந்நிலையில் தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலமே இருக்கும் நிலையில் திமுக அமைச்சர்களுக்கு அடுத்தடுத்து தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது. இதன்படி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் செந்தில் பாலாஜி சுமார் ஒரு வருட காலத்திற்கு மேல் சிறையில் இருந்தார். தற்போது ஜாமீனில் உள்ள அவருக்கு மீண்டும் உச்சநீதிமன்றம் செக் வைத்துள்ளது. ஜாமீனில் தொடர வேண்டுமா அல்லது அமைச்சராக இருக்க வேண்டுமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. வருகின்ற 28ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் அந்த வகையில் ஜாமீனில் தொடரவே செந்தில் பாலாஜி விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே ஓரிரு நாட்களில் தனது அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்யக்கூடும் என கூறப்படுகிறது. இதேபோல மூத்த அமைச்சரான பொன்முடியின் சர்ச்சை பேச்சும் திமுக மீது அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டவர் அமைச்சரவையிலிருந்தும் நீக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் இதேபோல ஒரு சில அமைச்சர்களின் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலமே இருக்கும் நிலையில் அமைச்சரவையை மாற்றலாமா அல்லது துறைகளை மற்ற அமைச்சர்களிடமிருந்து பிரித்து வழங்கலாமா என ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவில் வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி மின்சாரத்துறை அமைச்சர் PTRக்கும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமிக்கும் கூடுதல் பொறுப்பாக வழங்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அமைச்சரவையை மாற்றி அமைக்கும் பட்சத்தில் பொன்முடிக்கு பதிலாக மைதீன் கான், தமிழரசி, துரை சந்திரசேகர் ஆகியோரின் பெயர்கள் அமைச்சருக்கு பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.